புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன அரசியல் தெரியும்? அவர் அந்த நாலு தெருவு இருக்கிற ஒரு ஏரியாவில் எம்எல்ஏவா இருந்தவர். நாலு தெருவு இல்லை, அது மூன்றரை ரெண்டரை தெருவு தான் அந்த ஊர்ல. எம்எல்ஏவாக ரெண்டு தெரு ஆள் தெரிஞ்சா எம்எல்ஏ ஆயிடலாம். அதுல ஒரு எம்எல்ஏ ஆனவர். அவர் மேல ஆயிரத்தெட்டு கேஸ் இருக்கு. ஏன்னா நான் தனியாவே அவரை பத்தி பேச முடியும், அவ்வளவு கேசஸ் இருக்கு. அங்க இருக்கிற ஒயிட் ஏரியாவில் இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாம் அந்த மக்களுக்கிட்ட இருந்து மிரட்டி எழுதி வாங்கின கேஸ் வரைக்கும் அவர் மேல இருக்கு. இவர் வந்து அரசியல்ல மாற்றத்தை கொண்டு வர போறாரு, ஊழலற்ற ஆட்சி அமைக்க போறாரா? இன்னொரு கேள்வி இருக்கு. ஐம்பது கட்சி மாறிட்டு இன்னைக்கு அம்ப அஞ்சாறு பேர் உள்ள திருறானுங்க. அவங்க பூரா முக்கியமான பொறுப்புல இருக்கிறாங்களாம். இந்த கட்சி என்னமாவது விளங்குமா? மொத்தம் விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும்? இறங்கி கத்துக்கங்கன்றாங்க. கொண்டு எம்ஜிஆர் படத்தை போடுறாங்க. எம்ஜிஆர் யாருன்னு நினைக்கிறீங்க? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலா திமுகவுல களப்பணி செஞ்சவர், கால் தெரு தெருவா நாடகம் போட்டவர். இவரை பார்க்க மக்கள் கூட்டம் கூட்டமா குவிவாங்க. அவ்வளோ வேலை. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே எம்எல்ஏவாவே அவர் வந்து திமுகவுல இருந்தவர். வெளியே போகும்போது மிகப்பெரிய தலைவர்கள், பெரியாரோடு கலைஞரோடு அண்ணாவோடு இருந்த தலைவர்கள் இவரோட வெளியே போறாங்க. நாவலர் நெடுஞ்செழியன் வரைக்கும் அவர் கூட போறாங்க. அப்ப பெரிய தலைவர்கள், அரசியல் தெரிந்தவர்கள், சித்தாந்த புரிதல் இருக்கிறவங்க கூட போனாங்க.